நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா இங்கே திருடின பணத்தை கொண்டு போய் சிட்டிகிட்ட கொடுக்குறாங்க. சிட்டியும் வந்து பணத்தில் எண்ணி பார்த்துட்டு அந்த பிஏ கிட்ட வந்து ஒரு ஷேரும் இவன் கொஞ்சம் வச்சுக்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இனிமேல் அந்த பிஏவால் உனக்கு பிரச்சனை இருக்காது, ஏன்னா அதை பண்ண போகிறதே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ரோகிணிக்கு கொஞ்சம் ஷாக் ஆகுது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கோவமாக தான் போகிறாங்க. ஸோ இப்போ இந்த சிட்டி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பணத்தில் கொஞ்சம் ஒரு ஷேரை வந்து இந்த பிஏட்ட கொடுத்து ஒரு 2 மாதம் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வா, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். பிஏவும் சரி ஓகே, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறேன்ட்டு அவன் போயிடுறான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த சிட்டியோட தொல்லை ரோகிணிக்கு இருக்காது. பட் இன்றைக்கி எபிசோடில் நாம் எதிர்பார்த்த விஷயம் வந்து ரோகிணி பணத்தை திருட்டாங்க. இப்போ அந்த திருட்டுப்படி வந்து மீனா மேலே விழுது. ஸோ என்ன ஆச்சு அப்படின்றத அந்த காமிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். பட் அதை பற்றி எதுவுமே இல்லாமல் ஒரு புது ட்ராக்கை வந்து கொண்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே மனோஜோட கம்பெனிக்கு வந்து நடித்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஓனர் கேட்கவும் அதுக்கு பணமும் கொடுக்குறாரு. ஆனால் அந்த பணத்தை இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா தான் அப்படியே ஃபுல்லாக அமுக்கிக்கிட்டு வீட்டில் எதுவும் சொல்லாமல் ஃப்ரீயாக நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக பேசி எல்லாரையும் வந்து இப்போ நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் ஒரு கட்டத்தில் முத்து செமையாக கடுப்பாகி ஒரு பிரச்சனை பண்ணும்பொழுது தான் இவன் காசு வாங்கிட்டு அந்த காசை வீட்டில் சொல்லாமல் அமுக்கியிருக்கான்ற விஷயம் தெரிய வருது. இது நாளைக்கு போய் சொல்ல செம்ம காமெடியாக இருக்க போகுது. பட் இருந்தாலும் இப்போ ரோகிணி திருடின விஷயம் மீனா மேலே பழி விழுது. மீனா எதுக்காக போனாங்க? ஸோ லாஸ்ட் ப்ரோமோவில் கூட பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஏதோ துணி வைக்க போனதாக தான் விஜயா சொன்னாங்க இல்லையா? எதுக்காக மீனா போயிருப்பாங்க, என்ன ஆயிருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ரோகிணி மாட்டுவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். மாட்டுவாங்களா, இல்லை இதுக்கும் மீனா முத்து தான் கஷ்டப்பட போகிறாங்களா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.